ஏப்ரல் மாதம் 27ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கிறவர், எங்களை பராமரிக்கிறவர், எங்களை தூக்கி சுமக்கிறவரே, எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களை விட்டு கொடுக்காமல் இரக்கத்தின் ஆண்டவராய் எங்களுக்கு உம்மை வெளிப்படுத்துகிறவரே, அப்பா உம்முடைய இரக்க திருநாளை எங்கள் தாய் திருச்சபையோடு கொண்டாடி மகிழ்கின்ற அந்த நாளில் உம்முடைய மாறாத இரக்கத்திற்காக, உம்முடைய மறையாத பேரன்பிற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. உம்முடைய அன்பு முடிவுறவில்லை, உம்முடைய இரக்கம் தீர்ந்து போகவில்லை, அது ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு புதிதாயிருக்கிறது என்ற வார்த்தையின் பிரகாரம் புதிதான உம்முடைய அன்புனால, புதிதாயிருக்கிற உம்முடைய இரக்கத்தினால ஒவ்வொரு நாளும் எங்களை கண்ணின் மணி போல பாதுகாக்கிறீரே, பராமரிக்கிறீரே, எங்களை தூக்கி சுமக்கிறீரே, உமக்கு நன்றி. எந்த சூழ்நிலையிலும் எங்களை விட்டு கொடுக்காமல் எங்களை சுற்றிலும் அப்பா உம்முடைய வல்லமையான கரம், உம்முடைய மகிமையான பிரசன்னம் எங்களை காத்து வருவதற்காக நன்றி ஆண்டவரே. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் உம்முடைய தூய இரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்குள்ள, உம்முடைய பரிசுத்த ஆவியினுடைய நெருப்பு கோட்டைக்குள்ள எங்களை மூடி முத்திரையிட்டு கொண்டதற்காக நன்றி. இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் எங்களை நீர் அளவுக்கு அதிகமாய் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. எங்கள் ஜெபத்திற்கு பதில் கொடுப்பதற்காக நன்றி. அப்பா எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி எங்களை தாங்கிக் கொள்வதற்காக நன்றி. எங்களுடைய வாழ்நாள் எல்லாம் உம்முடைய அருள் நலமும் பேரன்பும் எங்களை புடை சூழ்ந்து காப்பதற்காக நன்றி. ஒவ்வொரு நாளும் எங்கள் வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுத்து அப்பா என்னுடைய அன்பு முடிவரவில்லை, என்னுடைய இரக்கம் தீர்ந்து போகவில்லை என்று சொல்லி புலம்பல் புத்தகத்தில் நாங்கள் வாசிக்கிறது போல அப்பா முடிவிராத உம்முடைய பேரன்பினாலும் உம்முடைய பேரிரக்கத்தினாலும் எங்களை தாங்குவதற்காக, எங்களை தப்புவிப்பதற்காக நன்றி ஆண்டவரே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து அன்னை மரியாளோடும் எல்லா விண்ணக கூட்டத்தினரோடும் காவல் சமரசுகளோடும் மறைசாட்சிகளோடும் வேத சாட்சிகளோடும் இணைந்து உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதி பாடி மகிழ்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற அநேக ஆசீர்வாதங்கள் இந்த ஜெபத்தின் வழியாய் பெற்றுக்கொண்டிருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளுக்காகவும் நாங்கள் உம்மை ஒரு மனதாய் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பேரன்பு முடிவராததற்காக, உம்முடைய இரக்கம் தீர்ந்து போகாததற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. நாங்கள் எப்பேற்பட்ட பாவிகளாயிருந்தாலும், எப்பேற்பட்ட நிலையில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் ஐயா உம்முடைய பேரன்பு, உம்முடைய பேரிரக்கம் ஒவ்வொரு நாளும் எங்களை தாங்குகிறது, எங்களை தப்பு வைக்கிறது. உமக்கு நன்றி. எங்களை விட்டு கொடுக்காதவராய், எங்களுக்காக யாவையும் செய்கிறவராய், செய்து முடிக்கிறவராய், எங்களுக்கு முன்பதாக சென்று கரடு முரடானவைகளை சமதளமாக்குகிறவராய், கோணலானவைகளை எல்லாவற்றையும் நேராக்குகிறவராய், எங்களுக்காக இருளில் மறைத்து வைத்திருக்கிற கருவூலங்களை கொடுக்கிற தெய்வமாய் உம்மை வெளிப்படுத்துகிறீரே. உமக்கு நன்றி ஆண்டவரே.
அப்பா, இந்த ஜெபத்தின் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. எங்கள் தாய் திருச்சபையின் வழியாக அப்பா உம்முடைய இரக்கம் கடல் போன்றது. அந்த கடல் போன்ற இரக்கத்தில் அடைக்கலம் தேடி வருகிற ஒருவரையும் நீர் ஒருபோதும் புறம்பே தள்ளாத தெய்வம் என்பதை அப்பா எங்கள் தாய் திருச்சபையில் இருக்கிற புனித பஸ்டினா வழியாக நீர் எங்களுக்கு வெளிப்படுத்துகிறதற்காக நன்றி ஆண்டவரே. கடல் போன்ற உம்முடைய இரக்கத்துல அப்பா ஒரு துளி நீராக நாங்கள் கலக்க வேண்டும் என்று உம்முடைய இரக்கத்தை குறித்து எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா உம்முடைய கல்வாரி பரிசுத்த அன்பை ஒவ்வொரு நாளும் எங்களை விளக்கி இந்த அன்பை போல வேறு ஒரு அன்பு எங்களுக்கு இல்லை என்பதை எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீரே, உமக்கு நன்றி ஐயா. எங்கள் பாவங்கள் எவ்வளவு பெரிதா இருந்தாலும் அவற்றை எல்லாவற்றையும் நீர் பனி போல மாற்றுகிற உம்முடைய இரக்கத்திற்காக நன்றி ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மகள் அவர்கள் பெற்ற ஆசீர்வாதங்களுக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய வாழ்வு தரும் வார்த்தை ஒவ்வொரு நாளும் எங்களை பலப்படுத்துகிறது ஆண்டவரே. இறை இரக்கத்தின் ஞாயிறு என்று அழைக்கப்படும் பாஸ்கா காலத்தினுடைய இரண்டாம் ஞாயிறான என்று நாங்கள் வாசிக்க கேட்ட ஒவ்வொரு இறை வார்த்தையும் நம்புங்கள் வாழ்வு பெறுவீர்கள் என்ற சிந்தனை எங்களுக்கு தருவதாக இருக்கிறது. அப்பா உம்முடைய 12 திருத்தூதர்களில் மிகவும் துணிச்சலானவர் தோமா. ஆமாண்டவரே, மீண்டும் யூதேயாவிற்கு போவோம் வாருங்கள் என்று நீர் சொன்னதற்கு மற்றவர்கள் இப்போது தானே யூதர்கள் உம்மேல் கல்லெறிய முயன்றார்கள், மீண்டும் அங்கு போகிறீர் என்று தயங்கினார்கள். ஆனால் தோமாவோ நாமும் செல்வோம், அவரோடு இறப்போம் என்று உறுதியாய் உம்மை பற்றி கொண்டார். அப்படிப்பட்டவர் நீர் உயிர்த்தெழுந்தது பிறகு அப்பா தங்களுக்கு நீர் காட்சி அளித்ததை பற்றி மற்றவர்கள் சொன்னதை கேட்டு அவருடைய கைகளில் ஆணிகளால் ஏற்பட்ட தழும்பை பார்த்து அதில் என் விரலை விட்டு அவர் விலாவில் என் கையை இட்டாலன்றி நான் நம்ப மாட்டேன் என்று கூறுகிறார். தோமாவுடைய இந்த வார்த்தைகள், இதோ நான் இறந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுவேன் என்று நீர் சொன்னதையும் உயிர்த்த நீர் நேரில் கண்டவர்கள் சொன்னதையும் நம்பாததையும் வெளிப்படுத்தினாலும் இதோ முழு உண்மையும் அறிந்து கொள்வதற்கான தோமாவுடைய தேடல் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அப்படியா உயிர்த்த நீர் மீண்டுமாக திருத்தூதர்களுக்கு தோன்றிய பொழுது நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்று தோமா தனது நம்பிக்கை அறிக்கையிடுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, உம்மை ஆண்டவர் என்றும் கடவுள் என்றும் தோமா அறிக்கையிட்ட பொழுது இதோ தன்னுடைய முழு விசுவாசத்தையும் அறிக்கையிடுகிறார். உம்மை தவிர வேறு கடவுள் இல்லை என்ற ஆணித்தரமான உறுதியான விசுவாசத்தை அவர் அறிக்கையிடுகிறார். இப்படியாய் நாங்கள் உம்மீது வைத்திருக்கிற, உம்முடைய உயிர்த்தெழுதலின் மீது வைத்திருக்கிற நம்பிக்கைக்கு அவர் எடுத்துக்காட்டாக விளங்குகிறார். ஆமாண்டவரே, அன்பின் பல பரிமாணங்களில் ஒன்றுதான் நம்பிக்கை. அன்பு இருக்கும் இடத்தில் நம்பிக்கை தானாகவே வருகிறது. நம்பிக்கை இருக்கும் இடத்தில் அன்பும் தானாகவே வரும். இதுதான் இதோ இன்றைய நாள் தோமாவின் வழியாக நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். உம்மை மிகவும் அன்பு செய்தவர் இதோ யோவான். உம்மால அன்பு செய்யப்பட்டு உம்முடைய இருதயத்தினுடைய துடிப்பை உணர்ந்தவர் நற்செய்தியாளரான யோவான். ஆமாண்டவரே, இவர் உம்மீது கொண்ட நம்பிக்கையினால் உமக்கு சான்று பகர்வதற்காக பத்மு தீவிற்கு அனுப்பி வைக்கப்படுகிறார்.
ஆமாண்டவரே, இந்த பத்மு தீவில் இதோ உம்மை அனுபவிக்கிறார். உம்மீது கொண்ட நம்பிக்கையின் பொருட்டு இதோ பலவிதமான துன்பங்களையும் அந்த தீவில் அவர் அனுபவித்திருக்க வேண்டும். ஆனாலும் கூட எல்லாவற்றையும் ஏற்று விண்ணக காட்சியை காண்கிறார். அப்பா, உம்மை பரலோகத்தில் உம்மை முகமுகமாய் இதோ நீர் காட்டுகிற காட்சிகளை அவர் காண்கிற பாக்கியத்தை பெற்றுக்கொள்கிறார். நம்பிக்கையின் வழியாகவே இதை எல்லாவற்றையும் அவர் அனுபவிக்கிறார் என்பதை இன்றைய நாளில் நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். நீங்கள் நம்புவதற்காகவும் நம்பி அவர் பெயரால் வாழ்வு பெறுவதற்காகவுமே இந்நூலில் உள்ளவை எழுதப்பட்டுள்ளன என்று சொல்லி ஏதோ இன்றைய நாளில் நற்செய்தியில நாங்கள் வாசிக்கின்றோமே. ஆமாண்டவரே, உம்முடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நாங்கள் உம் மீது நம்பிக்கை வைக்கப்படும்படி எங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது, எங்களுக்கு எழுதப்பட்டிருக்கிறது. அப்பா, அப்படியாக நாங்களும் உம்மை நம்பி உம்முடைய வார்த்தைகளை நம்பி எங்களுடைய விசுவாசத்துல நிலைத்து நிற்க தோமாவை போல உம்மை தேடுகிற ஆர்வமும் உம்மை தேடுகிற தேடுதலும் எங்களுக்குள்ள பெருக இந்த நாளில் எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய இறை இரக்கத்திற்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இதோ இன்றைய நாளிலும் கூட நம்பிக்கையினால் அன்றி எவரும் கடவுளுக்கு உகந்தவராய் இருக்க முடியாது என்று சொல்லி எபிரேயர் 11:6 நாங்கள் வாசிக்கிறது போல உம்மில் நாங்கள் ஆழமான நம்பிக்கை கொண்டு எங்கள் கிறிஸ்துவ வாழ்க்கையை இன்னும் பரிசுத்தமாய் இன்னும் உத்தமமாய் நாங்கள் ஓட இன்றைய நாளில் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். இதோ இந்த இறை இரக்க நாள் அன்று அப்பா நீர் புனித பாஸ்டின் அம்மாவுக்கு வெளிப்படுத்தியது போல எவராவது இறை இரக்க பெருவிழாவின் நாளில் வாழ்வின் ஊற்றை அண்டி நெருங்கி வந்தால் அவருக்கு தண்டனை தீர்ப்பில் இருந்தும் கடின பாவத்திலிருந்தும் முழுமையான மன்னிப்பு அருளப்படுவர் என்று சொல்லி அப்பா புனித பவுஸ்டின் அம்மா தன்னுடைய கையேற்றில் 300வது அதிகாரத்தில் சொல்லிக் கொடுக்கிறது போல அப்பா இந்த பெருவிழாவில் உம்முடைய இரக்கத்தை நாங்கள் நாடி தேடி வருகிறோம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய இறை இரக்க பெருவிழா இதோ உம்முடைய இரக்கத்தின் உள்ளாழத்திலிருந்து வெளிப்படும் அளவற்ற உணர்வுபூர்வமான இரக்கத்தை உறுதிப்படுத்துகிறது என்று சொல்லி அந்த கையேற்றில் நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறது போல ஆண்டவரே உம்முடைய உள்ளார்ந்த அன்பு அப்பா உம்முடைய பரிசுத்தமுள்ள இரக்கம் இதோ உலகம் ஆழம் காண முடியாத அந்த இரக்கத்துல இதோ நாங்கள் அந்த அடல் காண அந்த அன்புல நாங்களும் பற்றி எரியப்பட வேண்டும் என்று உம்முடைய ஆசை, உம்முடைய ஏக்கம், உம்முடைய விருப்பத்தின் பிரகாரம் அந்த கடல் போன்ற அந்த இரக்கத்துல எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. மகளே, எனது ஆழங்காண முடியாத இரக்கத்தை பற்றி முழு உலகத்திற்கும் எடுத்து கூறுவாயாக. இறையிறக்க பெருவிழா சகல ஆன்மாக்களுக்கும் விசேஷமாக கடின மனப்பாவிகளுக்கும் அடைக்கலமும் பாதுகாவலும் ஆகும். அந்நாளில் எனது உள்ளாழத்திலிருந்து கனி உள்ள இரக்க பெருவெள்ளம் மடை திறக்கப்படுகின்றது. எனது இரக்கத்தின் ஊற்றை நெருங்கி வரும் ஆன்மாக்களுக்கு நிறைவான அருட்கடலை பொழிந்திடுவேன். இந்நாளில் உண்மையான மனமாற்றத்தோடு ஒப்புரவு அருட்சாதனத்தை பெற்றுக்கொண்டு திருப்பலியில் பங்கு பெற்று திவ்ய நற்கருணை பெற்றுக்கொள்ளும் எந்த ஒரு ஆன்மாவுக்கும் கடினமான பாவத்திலிருந்தும் தண்டனை தீர்ப்பிலிருந்தும் முழுமையான மன்னிப்பு அளிக்கப்படும். அந்நாளில் எனது தெய்வீக அருள்மடை வழியாக இறை அருளருவி திறக்கப்படும். எந்த ஒரு ஆன்மாவும் என் கருஞ்செந்தூரம் போன்ற பாவம் செய்த ஆன்மாவானாலும் என்னை அண்டி இவர் அஞ்ச தேவையில்லை. வானதூதர்களாலோ மனுக்குலத்தவராலோ எங்கும் எக்காலத்திலும் எவ்வகையிலும் புரிந்து கொள்ள முடியாத அளப்பரியது அந்த இரக்கம் என்று சொல்லி அப்பா உம்முடைய இரக்கத்தை இன்றைய நாளில் எங்களுக்கு வெளிப்படுத்தி கொடுக்கிறீர் ஆண்டவரே. அப்பா இந்த இரக்கத்திற்கு இந்த உலகம் முழுமை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உண்மையான மனமாற்றத்தோடு ஒப்புரவு செய்து எங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு திவ்ய நற்கருணையில நாங்கள் பங்கேற்று எங்களுடைய கடின பாவத்திலிருந்து உலகுக்குரிய எல்லாவற்றிலிருந்து நாங்கள் விடுதலையாய் உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள அன்பு கூட்டுக்குள்ள இறையிறக்க கூட்டுக்குள்ள எங்களை அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இருதயத்தில் இருக்கிற பாரங்கள், சோர்வுகள், அசதிகள், குடும்பத்தில் இருக்கிற கடன் பாரங்கள், வியாதிகள், பல்வேறு சொல்ல முடியாத போராட்டங்களோடு போராடி கொண்டிருக்கிற எல்லா விதமான உலகத்திற்குரிய ஊனியல்புக்குரிய சிற்றின்பங்களுக்குரிய மாம்சத்திற்குரிய போராட்டங்கள் யாவற்றிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலை தந்து அப்பா உம்முடைய பரலோக வாழ்வை நோக்கி நாங்கள் பயணிக்கும்படி, நீர் எங்களுக்காக நியமித்திருக்கிற ஓட்டத்தை நாங்கள் ஓடி முடிக்கும்படி உம்முடைய வல்லமை எங்களுக்கு தருவீராக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக அப்பா ஆழம் காண முடியாத உம்முடைய இறையிறக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. புனித மரிய ஃபஸ்டினா கோவாஸ்கோவுடைய வல்லமையுள்ள பரிந்துரையின் மூலம் உம்முடைய இரக்கத்தை நாங்கள் நம்பி உம்முடைய இரக்கத்திற்கு எங்களை முழுவதுமாய் எங்கள் குடும்பத்தை, எங்கள் தாய் திருச்சபையை, எங்கள் தாய் திருச்சபையில் இருக்கிற ஒரு ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஊழியர்கள், குருக்கள், கன்னியர்கள், ஆயர்கள், இறைப்பணியாளர்கள், உம்முடைய நற்செய்தி பணியில ஈடுபட்டிருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய ஆழம் காண முடியாத இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இளைஞர் இளம் பெண்களை ஒப்பு கொடுக்கிறோம். குழந்தைகளை ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா பல்வேறு போராட்டங்களோடு கடினமான பாதைகளின் வழியாக கடந்து சென்று கொண்டிருக்கிற உள்ளங்களோடு எப்பக்கம் இருள் நிறைந்த சூழ்நிலைகளோடு இருக்கிற இருதயங்களை உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள பேரன்பு ஒவ்வொருடைய இருதயத்தையும் தெய்வீக சமாதானத்தினால் சந்தோஷத்தால் நிரப்புவதாக. வேண்டிக் கொண்டிருக்கிற எல்லா விண்ணப்பங்களுக்கும் பரலோகம் பதில் கொடுப்பதாக. அப்படியாக மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், படுத்தால் உறக்கம் வராமல் இருக்கிற பிள்ளைகள், மரணத்தின் படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள் யாவருக்கும் சுகமும் பலனும் உண்டாவதாக. நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உமோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவினுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.